மேஷம் ராசியைச் சேர்ந்த அனைவருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே மாதம் பதினொன்றாம் தேதி நிகழவிருக்கும் குருபெயர்ச்சி காரணமாக ஏற்படக்கூடிய மாறுதல்களையும் பலன்களையும் பார்ப்போம். இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு விரையாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் இருக்கிறார் குரு. குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு தன்னுடைய சுபபார்வைகளால் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடமாக கருதக்கூடிய சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தை பார்க்கிறார். தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தையும் ஒன்பதாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடமான அமோகமான முன்னேற்றங்களை மட்டுமே அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமான லாபஸ்தானமான உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தையும் குரு பார்த்து வலுவுள்ளதாக மாற்றியமைக்கிறார். இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் பஞ்சமஸ்தான பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தை உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு பார்ப்பதால் இந்த காலகட்டங்களில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளும் மிகச்சிறப்பாக வெற்றிகரமாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஏனெனில் முயற்சி தைரிய வெற்றிஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டுள்ள குரு பார்வை ஏழாம் இடத்திற்கு கிடைப்பதால் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான காரிய வெற்றிகள் எல்லாவிதமான பணிகளிலும் நிறைந்து பெற முடியும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த தருணத்தில் நீங்கள் புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் உங்களுடைய துளியளவான முயற்சியிலேயே அதிக அளவிலான வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ஏழாம் இடத்தை பார்ப்பதால் இந்த தருணத்தில் திருமண வயதில் இருக்கக்கூடியவர்கள் இதுவரையில் சந்தித்துக் கொண்டிருந்த திருமண தோஷங்கள் தாமதங்கள் தடைகள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நல்ல வரன் கிடைத்து திருமணம் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். ஏழாம் இடம் என்பது காதல் ஸ்தானமும் கூட என்பதால் இந்த இடத்தை குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையான பஞ்சம பார்வையால் பார்ப்பதால் காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து பெற்றோர்களின் பெரியோர்களின் ஆசிர்வாதத்தோடு காதல் திருமணமும் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. திருமணமாகி நீண்ட காலங்களாக ஒரு குழந்தை இல்லை என்று நொந்து நூலாய் போய்க் கொண்டிருக்கின்ற பெண்மணிகளுக்கு கரு கூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. குரு மூன்றாம் இடமான வெற்றிக்கே உரித்தான இடத்தில் அமர்ந்து கொண்டு ஏழாம் இடத்தை பார்ப்பதால் உங்களுடைய கூட்டாளிகளால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். நண்பர்கள் வட்டாரம் பெருகும். நண்பர்களால் நன்மைகள் நிறைந்து உண்டு. உங்களுடைய கனவுகள் எண்ணங்கள் கற்பனைகள் ஆசைகள் அபிலாசைகள் என அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தியாகும். ஏனெனில் குரு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்தை பார்ப்பது என்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் ஏழாம் இடமான களஸ்திரஸ்தானத்தை பார்ப்பதால் கண்டிப்பாக கல்யாணம் மட்டுமில்லாமல் நல்லபல எல்லாவிதமான சுபவிசேஷ நிகழ்வுகளும் இனிதாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு என்பதை குருவின் ஐந்தாம் பார்வை ஏழாம் இடத்தை பார்வையிடுவதால் உறுதி செய்கிறது.
குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய சப்தம பார்வையால் ஏழாம் பார்வையால் செல்வ வளம் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான லட்சுமிஸ்தானம் அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தை பலமாக பார்வையிடுவதால் செல்வச் செழிப்புகள் கண்டிப்பாகவே நிறைந்து கிடைக்கும். இந்த பார்வை காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த வரவை காட்டிலும் செலவு அதிகமென்ற நிலை மாறி செலவை காட்டிலும் வரவுகள் அதிகரிக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவைகள் எல்லாம் இனிதாக நடந்தேறுவதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் வாய்ப்புகளையும் குரு அள்ளி கொடுக்கிறார் என்பதில் துளியாளவான மாற்றுகருத்தும் இல்லை. குரு தன்னுடைய சப்தம பார்வையால் ஒன்பதாமிடத்தை பார்ப்பதால் உங்களுடைய தந்தை தந்தை வழிவந்த உறவுகளால் நல்லபல அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து உண்டு. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பித்ருக்களின் மூதாதையர்களின் சிரமங்கள் சங்கடங்கள் என அனைத்தும் விலகும். பாக்கியஸ்தானத்தை விரையாதிபதியான குரு பார்த்து பலப்படுத்துவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரயச் செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி சந்தோஷம் திருப்திகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். குரு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் உங்களுடைய குடும்பத்தில் ஏற்பட்டு கொண்டிருந்த சண்டை சச்சரவுகள் மோதல்கள் கசப்பான நிகழ்வுகள் விலகுவதற்கான சாத்தியக்கூறுகள் பலமாக கிடைக்கிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சங்கடங்கள் நெருக்கடிகள் இடையூறுகள் என அனைத்தும் நீங்கி நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் எளிதாக நிறைய பெறுவதற்கான யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் கண்டிப்பாகவே குரு உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குரு மூன்றாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையான பாக்கிய பார்வையால் உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமான லாபஸ்தானமென்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்தை பார்த்து பலப்படுத்துவதால் பல்வேறு விதங்களில் வியாபாரம் உத்தியோகம் தொழில் ரீதியாக வருமானங்களை உயர்த்திக் கொள்வதற்கான நல்லபல யோகங்களையும் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாக குரு உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளும் லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும். இந்த தருணங்களில் நீங்கள் கூட்டு முயற்சியாக செயல்பட்டாலும் தனித்து செயல்பட்டாலும் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரக்கூடிய யோகங்களை எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் அற்புதமாக அருமையாக இனிதாக நிறைய மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. குருவின் பார்வை காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள் இடர்பாடுகள் நெருக்கடிகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் முழுவதுமாக கட்டுப்பாட்டுக்குள் வரும். என்பது மட்டுமல்லாமல் அவ்வாறான பிரச்சனைகள் எல்லாவற்றையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் குருவின் பார்வையால் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வீடு மாறுதல், இடம் மாறுதல், உத்தியோகம் மற்றும் வியாபாரம் தொழில் மாற்றம் என பல்வேறு விதங்களான அதிரடியான மாறுதல்கள் உங்களுடைய எதிர்கால முன்னேற்றங்களை சிறப்பு வாய்ந்ததாக மாற்றி அமைத்துக் கொடுப்பதற்கான யோகங்களை கண்டிப்பாக குருவின் பார்வை உருவாக்கிக் கொடுக்கிறது.
புகழ்பெற்ற இடங்களுக்கு சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். உத்தியோகம் செய்யக்கூடியவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாவிதமான சலுகைகளும் இனிதாக உங்களை வந்து சேரும். உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடன் பிறந்தவர்கள், வாழ்க்கை துணை என அனைவரிடத்திலுமிருந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடியவைகள் பரிபூரணமாக உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் அமையும். உங்களுடைய சொந்தபந்தங்கள், நண்பர்கள் என அனைவரிடமும் மகிழ்ச்சி சந்தோஷத்தை பரிவர்த்தனை செய்து கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடம் முதல் தாரத்தை குறிக்கக்கூடியது. பதினொன்றாமிடமான லாபஸ்தானம் என்பது இளையதாரத்தை குறிக்கக்கூடியது என்பதால் இந்த இரண்டு இடங்களையும் குரு பார்த்து பலப்படுத்துவதால் கணவனை இழந்த மனைவியை இழந்த விவாகரத்து ஆன அனைவருக்கும் மறுமணம் நடப்பதற்கான யோகங்களும் இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் நிறைந்து உள்ளது. இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குருவின் சஞ்சார இருப்பில் ஏற்படக்கூடிய அபரிவிதமான அதிரடியான மாற்றத்தின் காரணமாக நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து உங்களுக்கு கிடைக்குமென்பதில் மாற்று கருத்து இல்லை. மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற செவ்வாய்க்கு நட்புகிரகமாக இருப்பவர் குரு. உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராக இருப்பவரும் குரு. இப்படிப்பட்ட குரு இந்த மே மாதம் பதினொன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராக இருக்கக்கூடிய குரு ராசிக்கு மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்கக்கூடிய இந்த ஒருவருட காலகட்டங்கள் என்பது நீங்கள் இதுவரையில் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து கொண்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாவிதமான எதிர்பார்ப்புகளும் பரிபூரணமாக பூர்த்தியாகக்கூடிய விதத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் முழுமையான சுபகிரகமான பகைகிரகங்களே இல்லாத கிரகமான தோஷமற்ற கிரகமான குருபெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. இந்த காலகட்டத்தில் குரு உங்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சி வாய்ப்புகளையும் அதிக முன்னேற்ற யோகங்களையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கிறார். குருவை பொறுத்தமட்டில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஜென்மத்தில் அமர்வது அதிக அளவிலான சிக்கல்களையும் சிரமங்களையும் கஷ்டநஷ்டங்களையும் உருவாக்கிக் கொடுக்கும். ஆனால் அவர் தற்போது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான உபஜயஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிப்பதால் அந்த அளவுக்கு சிரமங்களும் சிக்கல்களும் தடைகளும் தாமதங்களும் இருப்பதற்கான வாய்ப்புகள் துளி அளவும் இல்லை. எனவே குரு மூன்றாமிடத்தில் அமர்வது என்பது சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க கிரக அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. குரு மூன்றில் இருக்கும்போது மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகளை மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்க மாட்டார். எனவே இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தி ஆவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக இந்த குருபெயர்ச்சி காலகட்டமான ஒருவருட காலகட்டம் அமைந்துள்ளது என்பதை குரு துல்லியமாக எடுத்துக்காட்டுகிறார். நவக்கிரகங்களின் தலைவன் பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகம் தோஷமற்ற கிரகம் என்று திகழக்கூடிய குரு மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான லட்சுமிஸ்தானம் பாக்கியஸ்தானத்திற்கும் ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார்.
உங்களுக்கு விரயாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற குரு மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை நீங்கள் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் அதிவிரைவாகவும் துரிதமாகவும் பல்வேறு விதங்களான விஷயங்களை கையாளுவதற்கான பலமான ஆற்றல்களை குரு உங்களுக்கு வாரி வழங்குகிறார் என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக குரு உறுதி செய்கிறார். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டம் ஆரம்பிக்கக்கூடிய இந்த நேரத்தில் சனி உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலிருந்து ஆட்சி பலத்தை இழந்து ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்திற்குள் நுழைந்து விரயசனியாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனியால் உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டம் ஆரம்பிக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்தை குரு பலப்படுத்துவதால் நீங்கள் மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான சிக்கல்களையும் கஷ்ட நஷ்டங்களையும் இன்னல்களையும் சங்கடங்களையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் கண்டிப்பாகவே இல்லை என்பதை தீர்க்கமாக துல்லியமாக தெள்ளத்தெளிவாக குரு உறுதி செய்கிறார். சனி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு விரயசனியாக இருந்து கொண்டு வீண் விரய செலவுகளை ஏற்படுத்தினாலும் உங்களுக்கு விரயாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற குரு மூன்றில் வலுவாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வீண் விரய செலவுகளை நீங்கள் சுபச்செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் குரு உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் நீங்கள் வீடு, நிலம், சொத்து, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி முதலீடு செய்து பணத்தை சேமித்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை ஆற்றல்களை குரு உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஆசைப்பட்டு கொண்டிருந்த எல்லாவிதமான விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் குருவின் அமைப்பால் உங்களுக்கு நிறைவேறுவதற்கான நல்ல வாய்ப்புகளையும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் நீங்கள் இனிதாக சந்திப்பதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் குரு உங்களுக்கு வாரி வழங்குகிறார். இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தை மிகப்பெரிய அளவிலான மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள ஒருமுறை ஆலங்குடி திருத்தலத்திற்குச் சென்று குருபகவானுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் மறையும்.